எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான பிரியாணி தான் செய்ய போகிறோம். உருளைக்கிழங்கு முட்டையை வச்சு தான் அந்த பிரியாணி செய்ய போகிறோம். 4 முட்டை வந்து வேக வச்சுக்கிட்டேன். 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் எடுத்து இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். நம்ம முட்டையோடு சேர்த்து உருளைக்கிழங்கும் போட்டு பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
முட்டை பிரியாணியா உருளைக்கிழங்கு பிரியாணியாம்மா?
ரெண்டும் சேர்த்து உருளைக்கிழங்கு முட்டை. நான் வந்து பாஸ்மதி அரிசி வந்து 2 ஆழாக்கு எடுத்துக்கிட்டேன். இது வந்து 200 கிராம். நான் கூட இதில் வந்து 2 4 1 கிலோ அப்படின்னு ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஆனால் இன்றைக்கி தான் நான் வெயிட் போட்டு பார்க்கலான்னு. ஆனால் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, இது வராதும்மா, இது கால்
அம்மா இது 400லாம் இல்லைம்மா, அது பெருசுமா 400, இது 200.
400 இல்லை 200 கிராம் தான் இருக்குது.
இது
நான் வந்து கால் கிலோன்னு சொல்லிட்டு 4 போட்டு 1 கிலோன்னு போட்டிருந்தேன். அப்போ வந்து ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, அவங்க வாங்கியிருப்பாங்க மாதிரி இது இந்த மாதிரி இதில் கால் கிலோ வராதம்மா நாங்கள். அதுக்காகவே நான் இன்றைக்கி வெயிட் போட்டால் 200 கிராம் தான் இது. எனக்கு
அம்மா ஒரு வீடியோவில் நீங்களே 200ன்னு சொல்லியிருக்கீங்க.
அதான் அதுக்கப்புறம் சொல்லியிருக்கிறேன் நான், இப்போ மறுபடியும் சொல்கிறேன்.
ஆ
அதனால் 400 கிராம் வந்து பாஸ்மதி அரிசி எடுத்து நான் இப்போ தான் ஊற வச்சுக்கிட்டேன்.
2 கிளாஸ்.
2 டம்ளர் 2 ஆழாக்கு.
நம்ம கிளாஸ்ல அளக்கும் போது தான் தண்ணி அளவு சேர்க்க கரெக்டாக இருக்குமா?
ஆமாம், எல்லாத்துக்குமே தான். நம்ம எந்த பாத்திரத்தில் போகிறோமோ அது தண்ணி சேர்க்க போகிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு இதெல்லாம் வந்து வதக்கணும். அதுக்காக தான் நான் இப்போ அரிசி ஊற வச்சேன். ஏன்னா ஒரு 20 நிமிஷம் ஊறினா போதும். பாஸ்மதி அரிசியில் ரொம்ப ஊறினா உடஞ்சி போயிடும். இப்போ வந்து குக்கரும் நல்லா சூடேறிடுச்சு. பிரியாணிக்கு வந்து நெய்யும் எண்ணெயும் சேர்த்து வச்சு ஊற்றிக்கலாம். 400 கிராம்ன்னும் போது ஒரு 50 கிராம் எண்ணெயாவது சேர்க்கணும்.
50 ml.
50 milli.
Milli. அம்மா மில்லிக்கும் கிராமுக்கும் குழம்பிடுவாங்க.
ஆமாம், அப்போ தான் வந்து பிரியாணிலாம் நல்லாயிருக்கும். எண்ணெய் கொஞ்சம் கம்மியானா கூட டேஸ்ட்டு நல்லா இருக்காது.
இப்போ அடுத்தது நெய்ங்களா?
இப்போ நெய் வந்து 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ரொம்ப சேர்க்கல, 2 டீஸ்பூன்
நெய் மணத்துக்காக. ம்
வாசனைக்காக. எல்லாம் ஒன்று.
மா என்னம்மா நீ எல்லாம் டபுள் டபுளாக சொல்லிக்கிட்டு இருக்க.
2 பிரியாணி இலை, 2 ஏலக்காய், ஒரு அன்னாச்சிப்பூ, ஒரு துண்டு பட்டை, ஒரு 1/4 டீஸ்பூன் கொஞ்சம் அதிகம் சோம்பு, ஒரு 3 லவங்கம் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. நான் ஒரு 4 பெரிய வெங்காயம் எடுத்து நீள வாக்கில் கட் பண்ணிக்கிட்டேன். வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து இந்த பக்கம் முட்டையும் உருளைக்கிழங்கு வந்து எண்ணெயில் உப்பு மஞ்சள் போட்டு நல்லா வறுத்துக்கலாம்.
அது ஒரு பக்கமா?
ஆமாம், இதிலே போட்டிருக்கலாம், அது கொஞ்சம் அடி மாதிரி பிடிச்சிக்கும்.
ம்
அதனால் நான் தனியாக பண்ணிக்கிறது.
சரி சரி.
ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம், போதும். இந்த எண்ணெயில் வந்து கொஞ்சமாக உப்பு, இந்த உருளைக்கிழங்கு முட்டைக்காக கொஞ்சம் மஞ்சள் தூள். இப்போ நல்லா இதை கலந்து விட்டுட்டு உருளைக்கிழங்கு முட்டையை சேர்த்துக்கலாம்.
ம் மிளகாத்தூள் வேண்டாமா?
மிளகாத்தூள்லாம் வேணாம், நம்ம விருப்பம் போட்டுக்கலாம், வேணாம்.
வறுவலுக்கு செய்கிறாங்க. ஆ ஒன்றாவே போட்டுறீங்களா?
ஆமாம் ஆமாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயில் நல்லா வறுத்துட்டா அந்த சாதத்துக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சிக்கன் தான் வாங்கின்னு வந்து பிரியாணி செய்யலாம் அப்படின்னு நினச்சேன். வர அப்பா இப்போ தான் தூங்கி எழுந்துக்கிறார். அவர் தூங்கிட்டு இருந்தாரா, நீயும் கொஞ்சம் வேலையாக இருந்த, சரி அதனால் வந்து கூப்பிடல. இருக்கிறத வச்சு இன்றைக்கி செஞ்சுடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள் பையன் பார்க்குறான், என்னம்மா 400 கிராம் அரிசிக்கு 2 டீஸ்பூனான்னு.
அப்படியெல்லாம் பார்க்கலாமா? சீக்கிரமாக ரெடி ஆயிடுச்சுன்னா சாப்பிட்லாம்ல.
ஏன்னா முட்டை உருளைக்கிழங்குலாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் சேர்த்து தானே நம்ம மசால் போடணும். உருளைக்கிழங்கு முட்டையை வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம் இந்த பக்கம். இது அப்படியே கடாயிலே இருக்கட்டும். பாருங்கள், வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு 2 டீஸ்பூன் வரும். ஃபுல்லாக எடுத்தால் 2 டீஸ்பூன் தயிர். மிளகாத்தூள் வந்து 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா 1/4 டீஸ்பூன். கலந்து விட்டுட்டு நம்ம உப்பு சேர்த்துட்டு தக்காளி வந்து இப்போ சேர்த்துக்கலாம். சீக்கிரமாக மசிஞ்சிடும். நம்ம ஃபஸ்ட்டே வெங்காயம் தக்காளி கூட போடுறதோட இப்போ போட்டோமா தக்காளி சீக்கிரமாக வதங்கிடும்.
ம்.
தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து மீடியம் சைஸு 2 தக்காளி எடுத்துக்கிட்டேன். இதை கட் பண்ணி வச்சுக்கிற இது சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மசாலாவோடு சேர்த்து தக்காளி வதங்கும் போது சீக்கிரமாக வதங்கிடும். ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், எல்லாமே வந்து மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த முட்டை உருளைக்கிழங்கு எல்லாமே இப்போ சேர்த்துக்கலாம்.
உருளைக்கிழங்கு
ஆனால் ஓடுது, அதான் சூடாகுது.
அப்படியே சாய்ச்சி விட்ருங்க. ஐயோ இருமா இருமா, நான் எடுத்து தள்ளி விட்றேன். இது கூடமா
இந்த இது கூட வந்து புதினா கொஞ்சம், ரொம்ப செடி புதினா.
ஒவ்வொரு பொருளும் நம்ம வீட்டில் இருந்தால் அதை மென்ஷன் பண்ணிடுறீங்க.
ஆமாம், எவ்வளோ யூஸ் ஆகுது பார்த்தியா?
ஆமாம்,
என் கைப்பிடி அளவு சேர்த்துக்கிட்டேன்.
ரெண்டு சேர்த்து, அது கொஞ்சம் இது கொஞ்சம்.
ஆமாம், புதினா கொத்தமல்லி. கொத்தமல்லி இப்போ தான் விரைச்சிருக்கிறேன். எப்போ போட்டாலும் எனக்கு வரதே இல்லை. புதினா தான் அதிர்ஷ்டவசமாக வந்துக்கினே இருக்குது. எங்கே நட்டாலும் வருதுடா இப்போல்லாம். பார்த்து வெளியா.
பரவாயில்லையா, ஆரம்பத்தில் வரவே இல்லை.
இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம்.
இது சேர்த்தாலே மணம்மா புதினா.
நம்ம புதினா தான் வாசனையே பிரியாணிக்கெல்லாம். ஆனால் ஃபஸ்ட்டே வந்து எண்ணெயில் போடக்கூடாது, அந்த வாசனைலாம் போயிடும். நல்லா கலந்து விட்டாச்சு. வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பாஸ்மதி அரிசிக்கு வந்து 1க்கு வந்து 1.5 வைக்கணும். இப்போ நம்ம 3 டம்ளர் வைக்க போகிறோம் தண்ணி.
இப்போ வந்து 1க்கு 1.5 வைக்க போகிறீங்களா?
ஆமாம்,
அதனால 2 கிளாஸ் அரிசினா 3 கிளாஸ் தண்ணி.
3 கிளாஸ் தண்ணி
1. இதில் கரெக்டாக 2 வருதுமா சொம்பு தானே?
கொடு. ஆமாம், அதனால தான் நான் வந்து இதில் அளந்து ஊற்ற மாட்டேன், சொம்புலேயே அளந்துக்குவேன்.
ஓ, நார்மலாக செய்கிறப்ப
2.
3.
போதும். அரிசியை நல்லா ஊறிடுச்சுல, அதிகமாக வைக்கக்கூடாது.
இப்போ கொதிச்சு வரணுமா?
இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம உப்பு மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு அரிசி சேர்த்துக்கலாம்.
ம். இதுக்கு நம்ம தயிர்லாம் வச்சு சாப்பிடலாங்களா இல்லை அப்படியே சாப்பிடலாமா? எப்படி இருக்கும்?
பச்சடி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ஏன்னா இது உருளைக்கிழங்கு முட்டைலாம் இருக்கிறதுனால தேவைப்படாது உனக்கு.
ஆமாம், சைடிஷ் இருக்குது நமக்கு.
ஆமாம், அதனால் இல்லைன்னா பச்சடி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் வடிகட்டி சேர்த்துக்கலாம். நான் வந்து ரொம்ப வந்து பாஸ்மதி அரிசிலேயே செய்கிறதில்ல. சரி இன்றைக்கி செய்யலாம் அப்படின்றதுனால இந்த அரிசி எடுத்து, ஏன்னா வாங்கின்னு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, பழசு அப்படியே இருக்குது வீட்டில். 6 மாதம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். லூலு மால் ஓப்பன் பண்ணி 6 மாதம் ஆயிருக்குமாடா? அப்போ வாங்கின்னு வந்த அரிசி இது. ஆனால் பிரியாணியெல்லாம் இதை தான் பிடிக்குதுன்றாங்க. ஆனால் எனக்கெல்லாம் வந்து இந்த அரிசியில் பிடிக்கிறதே இல்லை. அவ்வளோதான், கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். ஃபுல்லாக 2 விசில் வந்தால் போதும். ஸ்டவ் வந்து ஃபுல்லாக வச்சுட்டு 2 விசில். சுட சுட பிரியாணி சாப்பிட வேண்டாம். என் பையன் தான் காத்துனுங்கிறான் பசிக்குதுன்னு. மதியம் நாங்கள் வந்து சமைக்க வேணாம், நைட்டு எதுனா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோதுமை தோசை ஊற்றி சாப்பிட்டோம். அது அவனுக்கு ஒன்றும் செட் ஆகல மாதிரி இருக்குது. 3 மணிலேருந்து சமைக்கலையாம்மா, சரி நைட்டு ஒன்றா ஒரே வாட்டி பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால லேட் பண்ணிட்டு இப்போ நைட்டு டின்னரு, நைட்டுனா டின்னரா,
சாயந்தரம் ஸ்நாக்கு.
அப்போ சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டேன். இது விசில் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து புதினா கேட்டிங்களா, நான் அதை வந்து காமிக்கிறேன் எப்படி நட்டு வச்சுருக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம தோட்டத்துக்கு போய் பார்க்கலாம்.
இதுதான் நட்டு வச்சதாம்மா.
ஆமாம், புதினா வந்து நீங்கள் எப்படிம்மா வளர்த்தீங்க, நட்டு வச்சிங்கன்னு சொல்லிட்டு கேட்டு இருந்தீங்க.
இதெல்லாம்
இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் புதினா. இந்த புதினா வந்து நான் உங்களை வீடியோ காமிச்சேன் இல்லையா, நான் அதுலேருந்து கீரை எடுத்துகிட்டு அந்த தண்டு எடுத்துகிட்டு வந்து இங்கே நட்டு வச்சிட்டேன். இப்படி நடும்போது அது துளிர் விட்டு அது நல்லா வரும். இது பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா இது சும்மா விரைச்சி விட்டேன், கொத்தமல்லி வருதா இல்லையான்னு. ஆனால் இங்கே கொஞ்சம் நிழல் வெயில் வந்து கம்மியாக இருக்கிறதுனால செடி வருது.
வேறு இல்லையான்னு பார்க்குறீங்களா? சின்ன சின்ன செடியெல்லாம்.
அதே இந்த சாமந்தி செடியெல்லாம் தொட்டியில் வச்சா வளரவே இல்லை. இப்போ இங்கே வச்சதுக்கப்புறம் பரவாயில்ல.
அதனால இங்கே மண்ணில் கொண்டு வந்து இது எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணியிருக்கீங்க.
மண்ணில் வச்சோம். ஆமாம், இங்கே வந்து துளசி.
ம். வளர்ந்ததுக்கப்புறம் காமிச்சிக்கலாமா?
ஆமாம், இல்லை புதினா சொல்கிறேன் எப்படி நட்டு வச்சிங்கன்னு சொல்லிட்டு கேட்டாங்கல்ல.
ம்.
இந்த மாதிரி நம்ம கிள்ளிட்டு வேஸ்ட் பண்ணாமல் ஒரு தொட்டிலையோ இல்லை மண்ணுலையோ அப்படியே நட்டு வச்சுட்டா அது பாட்டுன்னு அது வளர்ந்துடும். ஆனால் ரொம்ப வெயிலாக இருக்கிற இடத்துல நம்ம புதினா நடும்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடுறோன்னா இப்போ காயிற வெயிலுக்கு மாடி மேலே வச்சா அது வேர் வந்து விடமாட்டேங்குது, காஞ்சி போகுது அப்படியே. இந்த மாதிரி கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கிற இடத்துல வச்சிங்கன்னா புதினா சூப்பராக வளர்ந்துடும். நம்மளது 3வது அறுவடையும் வரப்போகுது, அப்போ பார்க்கலாம். மாடியில் விசில் வந்து குறைஞ்சிடுச்சு.
பார்த்தா தெரியும். ஏன்னா புதுசாக செய்கிற மாதிரி எப்படி இருக்குன்ற, அப்புறம் பார்த்து செய்கிறவங்க இந்த மாதிரி தெரியாதுன்னு தான் சொல்லுவாங்கடா நீ சொல்கிறது.
ஏய் சூப்பர்.
பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து கலந்து விடுவோம். பாஸ்மதின்றதால கொஞ்சம் நம்ம வந்து பொறுமையாக தான் கலந்து விடணும். ஆனால் எப்போவுமே நான் சொல்லுவேன் உங்களுக்கு, பிரியாணி இந்த மாதிரி உடனே எடுக்கும்போது கொஞ்சம் வந்து இந்த மாதிரி ஈரமாக தான் இருக்கும். அப்படியே ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம தட்டு போட்டு மூடிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடும் போது இன்னும் உதிர் உதிராக இருக்கும். இருந்தாலும் நம்ம வீடியோவை முடிச்சுக்கணும்ல, அதனால்
இல்லை இருந்தாலும் பசிக்குது இல்லை, அதனால் சீக்கிரம் முடிச்சு விட்ருங்க.
பசிக்குதா? இந்த மாதிரி குக்கர்லேருந்து இறக்கணும் உடனே சாப்பிட்டு காட்டுமா சாப்பிட்டு காட்டுமானா எப்படி சாப்பிட முடியும் சொல்லு.
கொதிக்குது, சூடாக இருக்கு.
அவனுக்கு பசி எடுத்தால் சாப்பிட்டு வந்து கூட அப்புறமா என்ன வீடியோ எடுக்கலாம். அம்மா சாப்பிட்டு காட்டுமானா அது அப்படியே சூடாக இருக்குது, நான் எப்படி சாப்பிட்டு உப்பு காரம் கூட நமக்கு தெரியாது.
சும்மா லைட்டாமா. மா நீங்கள் செஞ்சது உங்கள் ஆயால சொன்னதும் அவங்களுக்கும் பிடிக்கும்.
எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆனால் மிளகாத்தூள் வந்து நான் 1.5 டீஸ்பூன் போட்டேன் இல்லையா, அது வந்து கொஞ்சம் சுருக்குந்து தெரியாது. தயிர் பச்சடி சாப்பிடும்போது அந்த காரம் தெரியாது. இருந்தாலும் வந்து வெறும் சாப்பாடு சாப்பிடும்போது கொஞ்சம் லைட்டாக காரமாக இருக்குது. இப்போ இதுக்கு தயிர் பச்சடியோடு நம்ம வந்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் உருளைக்கிழங்கு முட்டை வச்சு இந்த மாதிரி ஒரு பிரியாணி செஞ்சு ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா, வீட்டில் முட்டை உருளைக்கிழங்கு சாப்பிட்லனா கூட ஸ்கூலில் வந்து சாப்பிட்ருவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். மதியத்துக்குள்ளே இன்னும் சூப்பராக இருக்குது டேஸ்ட்டாக. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு நீங்களும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
மறக்காமல் செஞ்சு பாருங்க.